நீங்க பேசுங்க, உங்களுடைய ஆடியோ வந்து கட்டாயம் இருக்கு.
வேற என்ன?
ஆ கேக்குதா? இப்ப கேக்குதா?
இப்ப கேக்குது, இப்ப கேக்குது. ஐயா உங்களுக்காக தான் அடுத்த ஒரு கேள்வி
ஆஹ் கேக்குது
ஓகே.
கேட்போம். நீங்க பேசுங்க.
கேக்குது.
அன்பு என்ற ஆலயத்திற்குள் என்னையும் ஒரு அங்கத்தினராக இணைத்து இந்த ஒரு அரிய வாய்ப்பினை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் எனது அன்பிற்கினிய சகோதரர் நஜிபுத்தீன் ஜகபர் சாதிக் அவர்களுக்கு எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று தமிழகம் மீட்போம் என்ற இன்றைய முக்கியமான தலைப்பிலே இங்கே துவக்க உரை மிகச்சிறப்பான முறையிலே துவக்க உரை ஆற்றியிருக்கும் எங்களது மரியாதைக்குரிய அண்ணன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில மாணவரணி செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் இள புகழேந்தி அண்ணன் அவர்களுக்கும், இங்கே மற்றும் ஒரு பார்வையாளராக கருத்துரையாளராக இங்கே பங்கு பெற வந்திருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் கௌதம் சன்னா அண்ணன் அவர்களையும் தமிழகம் மீட்போம் அப்படின்ற தலைப்புல இன்னைக்கு நம்ம வந்து ஒரு விவாதத்தை நம்ம நடத்திட்டு இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் தமிழகம் மீட்போம் அப்படின்ற ஒரு தலைப்பை வந்து தேர்வு செய்திருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இன்றைக்கு தமிழகம் தமிழர்கள் கையில் இல்லை. இன்றைக்கு நடைபெறக்கூடிய ஆட்சி தமிழர்களுக்கான ஆட்சியாக இருக்கவில்லை. அது மாறாக மத்தியிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பாசிச மதவெறி பிடித்த ஒரு ஆட்சியினுடைய காட்சியாக தான் இருக்கிறது. அதற்காக தான் தமிழகத்தை மீட்க வேண்டும், தமிழக மக்களின் உரிமைகளை காக்க வேண்டும் அப்படின்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் மீட்போம் என்ற தலைப்பிலே இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வரக்கூடிய ஆட்சியை அது நல்லாட்சியாக நாம் அந்த இப்ப இப்போது நடக்கக்கூடிய காட்டாட்சியை விரட்டி அடித்துவிட்டு நாம் தமிழர்களுக்கான ஆட்சியை ஏற்படுத்திவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு தமிழகம் மீட்போம் என்ற தலைப்பிலே பல கருத்தரங்குகளையும் மாநாடுகளையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகம் அனைத்து துறைகளிலுமே தோல்வி அடைந்து விட்டது. குறிப்பா காவல்துறை, உளவுத்துறை, மின்சாரத்துறை, விவசாயத்துறை இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா துறைகளிலும் தோல்வி.
நிர்வாகம் மிகவும் சீர்குலைந்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு தமிழக அரசோட நிர்வாகம். இன்றைக்கு வந்து அதிமுகவுல பொதுச் செயலாளரே கிடையாது. பொதுச் செயலாளர் இல்லாம ஒரு அரசியல் கட்சி இன்னைக்கு வந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி பொதுச் செயலாளரே இல்லாம இது இருக்குதுன்னா இது தமிழகத்துல மட்டும்தான் இதே போன்ற ஒரு கொடுமையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா மத்தியில ஆளக்கூடிய பாரதிய ஜனதா அரசாங்கம் மக்கள் விரோத சட்டங்களை நிறைவேற்றும் பொழுது இன்றைக்கு பக்க துணையாக நின்று அந்த சட்டங்கள் நிறைவேறுவதற்கு வாக்களித்து ஜனநாயக விரோதமாக மக்கள் விரோதமாக செயல்படுகிறது இந்த எடப்பாடி அரசு. இன்றைக்கு தமிழகத்துல எங்கு பார்த்தாலும் மதக்கலவரம், எங்கு பார்த்தாலும் சாதி கலவரம், வரதட்சணை கொடுமைகள், பச்சிலம் குழந்தைகள் கற்பழிக்கப்படக்கூடிய சம்பவங்கள்லாம் இன்னைக்கு தமிழகத்துல நடக்குது. கேடுகட்ட அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சி, காவல்துறை முழுக்க முழுக்க செயலிழந்து போயிருக்கு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல இந்து முன்னணி சார்பா ஒரு விநாயகர் ஊர்வலம் ஏற்பாடு செய்யப்படுது. அவங்களுக்கு வந்து அந்த மாவட்ட நிர்வாகம் இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்குள்ள தான் நீங்க சென்று நீங்க விநாயகர்கள் ஊர்வலத்தை விநாயகர் ஊர்வலத்தை வந்து நீங்க நடத்தணும், அதை மீறி செஞ்சீங்கன்னா சட்டம் ஒழுங்கு வரும்னு சொல்லிட்டு தடை விதிக்குது. நம்ம பாரதிய ஜனதா கட்சியோட முன்னாள் தேசிய செயலராக இருக்கக்கூடிய ஹெச் ராஜா அந்த அந்த ஸ்பாட்டுக்கு போறாரு. அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய உயர் உயர் அதிகாரிகள்கிட்ட எப்படி பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, காவல்துறையெல்லாம் காவல்துறையா நீங்க யாருக்கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு பேசுறீங்க, இஸ்லாமியர்கள்கிட்ட நீங்க லஞ்சம் வாங்கிட்டு பேசுறீங்களா, நான் தரவா லஞ்சம் அப்படின்னு கேக்குறாரு. ஒரு உயர் அதிகாரியை பார்த்து கேக்குறாரு. உங்களுடைய இருதயம் அழுகி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா ஒரு காவல்துறை அதிகாரியை பார்த்து கேட்கிறாரு. எந்த அளவுக்கு எந்த லட்சணத்துல இருக்கு காவல்துறை, எந்த லட்சணத்துல இருக்கு சட்டம் ஒழுங்கு, இதையெல்லாம் மாத்தணும், நம்ம நம்ம தமிழர்களோட தன்மானத்தை மீட்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் தமிழகம் மீட்போம் அப்படின்ற தலைப்பை இன்றைக்கு வந்து தளபதி ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்திருக்காங்க. அது மட்டுமல்ல, இன்றைக்கு பல துறைகள் தோல்வி அடைந்து விட்டது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்து கையெழுத்து போடணும், அவ்வளவுதான். அதுதான் அவங்களுக்குள்ள டீலிங்க. மற்றபடி ஆட்சி நடத்துறது எல்லாமே பாரதிய ஜனதா தான். இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே வந்து தமிழகம் தான் மதவாத சக்திகளோட அந்த சூழ்ச்சிகள் எல்லாம் முறியடிக்கப்படுது இன்னைக்கு தமிழகத்துல மட்டும்தான். காரணம் தந்தை பெரியாரோட தாக்கம் இன்ன வரைக்கும் தமிழகத்துல வந்து உயிரோட்டமா இருக்குது. ஆனா நான் வந்து இன்னைக்கு கேக்குறேன், மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இன்றைக்கு வந்து நீங்க வந்து முழுக்க முழுக்க பாரதிய ஜனதாவோட ஒரு நிழலா தான் செயல்படுறீங்க. ஆர் எஸ் எஸ்க்கு வந்து தமிழகத்தில் அனுமதி கொடுத்திருக்கீங்க. ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு கடந்த ஐம்பது ஆண்டுகள் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக அனுமதி அளிக்கப்படாத ஒரே மாநிலம் தமிழகம் ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு. ஓ மரியாதைக்குரிய ஓ பன்னீர்செல்வத்தோட வந்து ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க முதல் சாதனைனா தமிழகத்துல ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்தது. அப்புறம் வந்து மெரினா பீச்ல வந்து தன்னெழுச்சியா மாணவர்கள் வந்து போராட தொடங்கினாங்க. இதே போன்ற ஒரு தன்னெழுச்சி மிகுந்த ஒரு போராட்டத்தை தமிழகம் கண்டதில்லை. ஆளுங்கட்சிக்கு வந்து நெருக்கடி முற்றுது தமிழகத்துல ஆட்சி. அப்ப வந்து ஓ பன்னீர்செல்வம் ஆட்சி செஞ்சாரு. அவங்களுக்கு வந்து திக்கற்று போய் நிக்கிறாங்க. எப்படி கூடுறாங்க, யாருக்கு யார் இதை தூண்டுறாங்க? தன்னெழுச்சியா கூடுனாங்க மக்கள். அது மாணவ சமுதாயம், இளைஞர் சமுதாயம் மெரினா பீச்ல கூடினாங்க. அவர்களிடத்தில் கூட ஒரு மோசமான அணுகுமுறையை காட்டி அவர்கள் மீது மிக மோசமான த தடியடி பிரயோகம் பண்ணி வன்முறை நடத்தியது இந்த அதிமுக ஆட்சி. இன்றைக்கு வந்து வேல் யாத்திரை நடத்த போறாங்களாம் பாரதிய ஜனதா கட்சிக்காரவங்க. அது என்னமோ தமிழகத்துல தாமரை தாமரை மலர்ந்தே தீரும், இந்த வேல் யாத்திரையை கண்டு திராவிட கட்சிகள்லாம் வந்து கலங்கி போய் நிக்குது, இப்படி எல்லாம் ஒரு பிரச்சார பிம்பத்தை வந்து அவிழ்த்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன கேட்டீங்கன்னா நான் நான் சொல்லுவேன், அவங்க நடத்தக்கூடிய வேல் யாத்திரை வந்து அதிமுகவுக்கு எதிரானது. அதிமுகவுடைய அதிமுகவை அசைத்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் அவங்க வந்து வேல் யாத்திரையை நடத்துறாங்க. இன்றைக்கு வந்து வேல் யாத்திரை, அதாவது வட மாநிலங்கள்ல பல யாத்திரைகள் என்ற பெயரிலே ரத்த யாத்திரை நடத்தி அங்கே அறுவடை செய்த பாசிச கும்பல் இன்று தமிழகத்தையும் ரணகலமாக்க வேண்டும். அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக உறவு முறையை பழங்காலம் தொட்டே பேணி வரும் இன்று தமிழக மக்களை மதத்தின் அடிப்படையில பிளவுபடுத்தி குஜராத்தை போன்று, வட மாநிலங்களை போன்று, உத்தரப்பிரதேசத்தை போன்று இன்று தமிழகத்தையும் மதத்தின் அடிப்படையிலே பிளவுபடுத்தி யாத்திரை என்ற பெயரிலே ஒரு இரத்த யாத்திரையை நடத்தி காட்ட வேண்டும் என்ற கங்கணத்தோடு இன்றைக்கு வேல் யாத்திரையை கையில் எடுத்திருக்கிறார்கள். கேரளத்திலே ஐயப்பனை கையில் எடுத்தார்கள். சபரிமலா விஷயத்திலே, சபரிமலை ஐயப்பன் கோயிலிலே அந்த பிரச்சனையை தூண்டிவிட்டதும் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் தான். அந்த பிரச்சனையை வைத்து அரசியல் செய்ததும் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் தான் எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஆனா அங்கேயும் அவங்களால அறுவடை செய்ய முடியல. மக்களை மதத்தின் அடிப்படையில பிளவுபடுத்த முடியல கேரளத்திலும். கர்நாடகத்திலே பல முயற்சிகளை மேற்கொண்டார்கள்.
திப்பு சுல்தான் ஜெயந்தியை தடை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். எத்தனையோ இஸ்லாமியர்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக எத்தனையோ சூழ்ச்சிகளை செய்து பார்த்தார்கள். கர்நாடகத்திலும் அவர்களின் பாச்சா பலிக்கவில்லை. அதே போன்று ஆந்திர மாநிலத்திலே எத்தனையோ சூழ்ச்சிகளை செய்து பார்த்தார்கள். கோவிலிலே பசுமாட்டு இறைச்சியை வீசி அதனை ஒரு இஸ்லாமியர் தான் செய்தார் என்று கட்டுக்கதையை பரப்பிவிட்டு பார்த்தார்கள். அங்கே மதக்கலவரத்தை நடத்தி விடலாமா என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்தார்கள். அங்கேயும் அவர்களின் பாச்சா பலிக்கவில்லை. தமிழகம், கர்நாடகம், கேரளம், ஆந்திரா இந்த நான்கு மாநிலங்களிலும் பாசிச கும்பல்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறவே இல்லை. இப்ப இறுதியா தமிழகத்துக்கு வந்திருக்காங்க வேல் யாத்திரை. இதோட பின்னணியை பாத்தீங்கன்னா, ஒரு ஐந்தாறு மாதங்களுக்கு முன்பாக ஒரு கந்த
நிகழ்ச்சியினோட இறுதி கட்டத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஆஹ் ஏன்னா சிக்னல் இன்னைக்கு பிரச்சனையா இருக்கு. இப்ப ஷேக் பரீத் அவர்களுக்கான கேள்வி, ஒரு கடைசி கேள்வியா கேட்க விரும்புறேன். காங்கிரஸ் வந்து ஆஹ் தேர்தல் கூட்டணிக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஆனா தேர்தல் பணிகளை எங்கேயுமே ஒன்னும் ஆரம்பிச்சது போல தெரியலையே.
காங்கிரஸ் வந்து தமிழகத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் வந்து பொறுப்பாளர்களை நியமிச்சு தளபதி ஸ்டாலின் அவர்களை வருங்காலத்தோட தமிழக முதலமைச்சர் ஆக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை நோக்கத்தோடு தீவிரமாக தனது களப்பணியை துவக்கியுள்ளது. சமீபத்தில் கூட எங்களுடைய தமிழக பொறுப்பாளர், மேலிட பார்வையாளர், தமிழக பொறுப்பாளர் மரியாதைக்குரிய குண்டுராவ் அவர்களும் சஞ்சய் தத் அவர்களும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் விஜயம் செய்து வருகிறார்கள். களத்திலே மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மக்கள் விரோத மூன்று வேளாண் திருத்த சட்டங்களுக்கு எதிராக களத்திலே மிகப்பெரிய அளவிலே போராட்டங்கள் போராட்ட களங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். அதே போன்று தமிழகத்தில் நடக்கக்கூடிய காட்டாட்சியை, மக்கள் விரோத ஊழல் ஆட்சியை, இந்த காட்சியை இந்த தமிழகத்தை விட்டு அகற்றி வருங்கால தமிழகத்தின் அசைக்க முடியாத முதல்வராக தளபதி ஸ்டாலின் அவர்களை அரியணையில் அமர்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு மிகவும் தீவிரமாக களப்பணியாற்றி வருகிறார்கள் என்பதை உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
மிக சிறப்பு.